لبيك اللهم لبيك.
Allah Rahman Rahim. கண்ணியத்துக்கும் மரியாதைக்கும் உரிய அன்பின் சகோதர சகோதரிகளே, இன்றைய சந்திப்பினூடாக ஒரு மிக முக்கியமான விடயத்தின் பக்கமாக உங்களுடைய கவனத்தை எடுத்துச் சொல்லலாம் நினைக்கிறேன். அதாவது உதுஹியா கொடுக்கும் பொழுது பள்ளி வளாகத்தை பாவிப்பது அல்லது பள்ளி வளாகத்துக்கு உள்ளே இந்த கடமையை நிறைவேற்றுவது, இதை பற்றி Islam என்ன சொல்லுகிறது, இதை பற்றி எங்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது என்பது சம்பந்தமாக இன்று கதைக்கலாம் நினைக்கிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, சமீப காலங்களில் கூட்டு குர்பான் என்று சொல்லக்கூடிய ஒன்று உருவானதற்கு பிறகு இந்த கூட்டு குர்பான் எங்கே செய்ய வேண்டும் என்று பார்த்தால் பள்ளி வாசல்கள் அனைத்தும் பெரும்பாலும் மடுவங்களாக மாறிவிட்டது. பள்ளி வளாகங்கள் மடுவங்களாக மாறிவிட்டது. சுபஹானல்லாஹ். நூறு மாடு, ஐம்பது மாடு, இருபத்தைந்து மாடு பள்ளி வளாகத்துக்குள்ள கொண்டு வந்து கட்டி வச்சிருக்கிறாங்க. மூணு நாளைக்கு முன்னால் அக்கம் பக்கத்தில் போகிற மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் அதை வீடியோ பண்ணி சோசியல் மீடியாவில் அதை ஷேர் பண்ணுறாங்க. அதற்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய வரக்கூடிய வாலிபர்கள் அங்கிருந்து வந்து இரவையில் ஒரு ரத்திஞ்சாவை போட்டு போகிறாங்க, குழப்பத்துக்கு வழி வழிவகுக்கிறாங்க. இதெல்லாம் நாங்களாக வாங்கி கொண்ட, நாங்களாக உருவாக்கி கொண்ட பிரச்சனைகள். தயவு செய்து சொல்லுகின்றேன், பள்ளிவாசலுடைய வளாகம், பள்ளிவாசலுடைய பள்ளிவாசல்கள், அதனுடைய புனிதத்துவம், அதனுடைய கண்ணியம், அதனுடைய மகத்துவம் பாதுகாக்கப்பட வேண்டும். வரலாறு ரீதியாக சொல்ல முடியும், மக்காவிலேயோ மதீனாவிலேயோ மஸ்ஜிதுல் அக்ஸாவிலேயோ மஸ்ஜிதுல் குபாவிலேயோ மாடறுத்த சம்பவம், குர்பான் கொடுத்த சம்பவம், உதுஹியா கொடுத்த சம்பவம் அது காட்ட மாட்டீர்கள். ஹதியன் பாலிகல் காபா, ஹஜ்ஜிக்கு போகக்கூடியவர்கள் அவருடைய ஊர்களில் இருந்து மக்காவுக்கு காபாவுக்கு நேர்ந்த நேர்ச்சையாக நேர்ந்த அந்த பிராணியை எடுத்துக்கொண்டு போக வேண்டும் என்று குர்ஆன் சொல்லி இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலிருந்து எடுத்துக்கொண்டு வந்தார்கள். ஷிஆரிட்டு அடையாளமிட்டு காபாவுக்கு நேர்ந்த நேர்ச்சை என்று சொல்லி அந்த உதுஹியாவை, அந்த குர்பானை எடுத்துக்கொண்டு வந்தார்கள். காபாவுக்கு நேர்ச்சை செய்யப்பட்ட அந்த பிராணியை கூட மக்காவுடைய எல்லைக்குள் அறுக்கிறது இல்லை, மக்காவுடைய பவுண்டரி உள்ளுக்கு அறுக்கிறது இல்லை. அது மினாவுக்கு கொண்டு போவார்கள். மினாவில் பைத்துத்தான் அது அறுக்கப்படும். மினாவில் தான் அதை செய்வாங்க. ஏன்னா மினா தான் மன்ஹர், மினாவில் தான் அது அது குர்பான் செய்யப்பட வேண்டும். ஹஜ்ஜிக்கு போகிற எல்லாரும் அவங்களோட தமு எங்கே நிறைவேற்றுறாங்க? காபத்துல்லாவில் பற்றி நிறைவேற்றது இல்லை. பள்ளி வாசலுடைய புனிதத்துவம் பாதுகாக்கப்பட வேண்டும். ஹஜ்ஜி பெருநாள் முடிஞ்சா பள்ளி பக்கம் போக முடியாது, பள்ளி வளாகத்துக்கு போக முடியாது. எப்படிக்கும் ரத்தம், எப்படிக்கும் சாணம், எப்படிக்கும் இறைச்சி நாத்தம். சுப்ஹானல்லாஹ். தயவு செய்து சொல்லுகின்றேன், பள்ளி வளாகங்களை பாவிக்க வேண்டாம். நான் வரலாறு ரீதியாக சொல்லுகின்றேன், இலங்கை திருநாட்டில் வெள்ளையர்கள் இந்த நாட்டை ஆளும் பொழுது அந்த நாட்டில் அந்த காலத்தில் வாழ்ந்த முஸ்லீம்களை அணுகி சொல்லியிருக்கிறார்கள். நான் இது சரித்திர குறிப்போடு சொல்கின்றேன், அணுகி சொல்லி இருக்கிறார்கள், உங்களுடைய குர்பான்களை தேவை என்றால் பள்ளி வாசல்களுக்கு வளாகத்துக்குள்ளே வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி, அதற்கு சட்ட ரீதியாக நாங்கள் அனுமதி தருகிறோம் என்று சொல்லி. ஏன்? அனந்தர சொத்துக்கு ஒரு சட்டம், வக்ஃபுக்கு ஒரு சட்டம் இருக்கிறது. பள்ளியினுடைய ப்ராப்பர்ட்டிஸ், பள்ளி சொத்துக்களை பாதுகாப்பதற்கென்றே ஒரு அமைச்சர், ஒரு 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 நிறுவனம் இருக்கிறது. இவைகள் எல்லா எல்லாவற்றையும் அந்த காலத்தில் வாழ்ந்த முஸ்லீம்கள் எங்களுக்கு உருவாக்கிவிட்டு போனார்கள். அவர்களுக்கு தெரியாதா குர்பான் கொடுக்கறதுக்குரிய ஒரு பப்ளிக் சோல்டரிங் ஹவுஸும் பள்ளி வளாகத்துக்குள்ளே வர வேண்டும் என்று சொல்லி அந்த காலத்தில் அவர்கள் செய்திருக்கலாம். ஆனால் அவர்கள் சொன்னார்கள், இல்லை, பள்ளி பரிசுத்தமான இடம், பள்ளி வாசல் சுத்தமாக இருக்க வேண்டும், அதனுடைய தூய்மை பாதுகாக்கப்பட வேண்டும். அது உதுஹியா கொடுப்பதற்கும் ரத்தம் சிந்துவதற்கும் உரிய இடம் அல்ல. அது மாற்று மதத்தவர்கள் செய்து கொள்ள முடியும். தமிழ் Hindu சகோதரர்கள் அவர்களுடைய தேவாலயங்களில் குர்பான் கொடுப்பார்கள். ஆடுகள் அறுத்து பலியிடப்படுகிறது, ஆடுகளை அறுத்து குர்பான் கொடுப்பார்கள், கோழிகள் அறுத்து பலியிடுவார்கள். இது நடக்கிறது. ஆனால் எங்களுடைய பள்ளிவாசல்கள் அப்படிப்பட்ட இடம் அல்ல. எனவே பள்ளி நிர்வாகிகளுக்கு சொல்லுகின்றேன், பள்ளியை நிர்வகிக்கக்கூடிய கண்ணியமான சங்க நிர்வாகிகளை சொல்கிறேன், குர்பானத்தானே அப்பா ஒன்று சேர்க்கிறீங்க, குர்பான் கொடுக்கறதுக்காக வேண்டி பள்ளியில பெரிய ஏற்பாடுகள் செய்தீங்க. எத்தனை பள்ளி வாசல்களில் தொழாத மக்களை தொழுகைக்கு அழைக்க ஏற்பாடுகள் இருக்கிறது? பள்ளி நிர்வாகிகள் அதில் எத்தனை பேர் கவனம் செலுத்துறாங்க? எனக்கு ஆச்சரியம் என்னவென்று சொன்னால், ஜகாத்தை சேர்க்கிறதுக்கு ஒன்று சேர்றாங்க, தொழுகைக்கு மக்களை அழைக்க கொண்டு சேர்றாங்க இல்லை. குர்பானுக்கு குர்பான் கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகளை பள்ளி நிர்வாகம் முன்னின்று செய்து அதற்கான பெரிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறாங்க. எங்கட பள்ளிக்கு வரக்கூடிய மக்கள் குறைந்திருக்கிறாங்களே, அந்த மக்களை சேர்க்கிறதுக்கு என்ன செய்யணும்? குர்பானுக்கு வந்து இறைச்சி பங்குன்றதுக்கும் மாடு இருக்கிறதுக்கும் வார மக்கள் அன்றைக்கு லொஹர் தொழுகைக்கு இல்லை, அன்றைக்கு லொஹர் தொழுகைக்கு இல்லை. இது யாரும் சொல்லி சொல்ல வேண்டியதில்லை. நானும் சமூகத்தில் வாழக்கூடியவன், சமூகத்தில் இருக்கக்கூடியவன், அதனால சொல்லுகின்றேன் அன்புக்குரிய சகோதரர்களே, கூட்டு குர்பானும் கிடையாது, பள்ளி வளாகங்கள் இதற்கு பாவிக்கப்படவும் கூடாது. பள்ளியினுடைய பரிசுத்தத்தனத்தை பாதுகாருங்கள், பள்ளியினுடைய புனிதத்துவத்தை பாதுகாருங்கள். கடந்த காலங்களில் நடந்த சில அனுபவங்களும் இருக்கிறது. நான் அவைகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விருப்பப்படவில்லை. மாற்றுமத்தை சார்ந்த சில சகோதரர்கள் பள்ளி வாசலுக்குள்ளே வந்து பார்த்தார்கள். அவர்கள் சொன்ன கதைகள், அவர்கள் என்ன அபிப்பிராயப்பட்டார்கள், நாங்கள் இவ்வளவு நாளும் இந்த பள்ளியை கண்டால் தொப்பியை கலட்டி நாங்கள் இந்த பள்ளியை சங்கப்படுத்தி விட்டு போவோம். இன்றைக்கு தனக்கு தெரியும் இந்த பள்ளியுள்ளுக்கும் சித்திரவதை நடக்கிறதா, இந்த பள்ளி வாசல்களுக்குள்ளே மாடுகள் அறுத்து தொங்கவிடப்பட்டிருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். எனவே அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு எங்களுடைய சமூகத்தை இட்டுச் செல்லாதீர்கள், சமூகத்துடைய பேருக்கு களங்கத்தை விளைவிக்காதீர்கள் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.